கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்து நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள், ஆண்டவரே என் ஜெபத்துக்கு இன்னும் பதில் வரலையே அப்படின்னு சொல்லி, ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா, நான் பண்ற ஜெபத்துக்கெல்லாம் இன்னும் பதில் வரலையே அப்படின்னு சொல்லி நீங்க ஏக்கத்தோடு காணப்படுகிறீர்களா? ஆண்டவரே நான் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு எப்பப்பா பதில் வரும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் இதுக்கு மேல இது நிறைவேறுமா அப்படின்னு சொல்லி, இதுக்கு மேல இது நடக்கவே நடக்காதுன்னு ஒருவேளை நீங்க முற்றுப்புள்ளி வச்சிருந்தா கூட, ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வாக்கு நிச்சயமாய் மாறாது. வானம் அழிந்தாலும் பூமி ஒழிந்தாலும் என் வார்த்தை மாறாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதான் ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, மலைகள் விலகினாலும் பர்வதங்களே நிலை பெயர்ந்து போனாலும் சமாதானத்தின் உடன்படிக்கையின் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய கிருபையும் உங்களை விட்டு விலகாது, அவருடைய சமாதானமும் உங்களை விட்டு நிலை பெயராது. உங்களை சமாதானத்தோடு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். நிச்சயமாய் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். நீங்கள் வேண்டிக் கொண்ட ஜெபங்களுக்கு தேவன் நிச்சயமாய் பதில் தருவார். சோர்ந்து போகாதிருங்கள் தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவார். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். தைரியமாயிருங்கள், சமாதானத்தோடு இருங்கள். இந்த வார்த்தையை சொல்லி, வசனங்களை சொல்லி நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஏசப்பா, உம்முடைய ஜனங்கள் ஆண்டவரே இன்னும் இந்த காரியம் நடக்கலையேப்பா, நான் ஜெபித்து ஜெபித்து ஆண்டவரே சோர்ந்து போயிருக்கிறேனே என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போய் இருப்பார்களே, ஆனால் ஆண்டவரே நீர் அவர்களுக்கு நீர் இறங்கி நீர் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. பிள்ளைங்க எனக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லையேன்னு சொல்லி கவலையோடு இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அந்த பிள்ளைகளுக்கு வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு, தனிமையானவர்களுக்கு நான் வீடு வாசலை உண்டு பண்ணுவேன்னு சொன்னீங்களே ராஜா. ஆண்டவரே நீர் அப்படி ஆசீர்வதிங்க சாமி. உங்க பிள்ளைங்க சமாதானத்தோடு குடியிருக்க ஒரு நல்ல வீட்டை கர்த்தர் கட்டி ஆசீர்வாதமாக்கி தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே அப்பா, திருமண காரியங்களை கர்த்தர் நீர் வாய்க்க பண்ணுவீராக. குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் நீர் ஆசீர்வாதமாக்கி தருவீராக.
ஆண்டவரே, நிரந்தர வேலையை கொடுத்து வருமானத்திற்கான நல்ல வழிவாசல்களை ஆண்டவர் நீங்க திறந்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறந்து நீர் ஆசீர்வதித்து உம்முடைய ஜனங்கள் கடன் இல்லாமல் வாழ தேவரீர் நீர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அத்துணை ஆசீர்வாதங்களை பெற்று ஆண்டவரே உம்முடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி வாழ கர்த்தாவே உம்முடைய ஜனங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவருடைய கிருபை என்றைக்கும் மாறாது. மாறாத கிருபை உள்ள தேவன் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு இருந்து ஆசீர்வதிப்பார். God bless you.